அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்தில். அது என்ன தீர்ப்பு என்று சொன்னால், ஒரு ஹாசினிங்கிற ஒரு 7 வயது 6 வயது ரெண்டு வித்தியாசமாக சொல்கிறாங்க. அரை வயசை கணக்கை பண்ணி 7ன்றுவாங்க போல இருக்குது. ஒரு 6 வயசு சிறுமியை வந்து அவங்க இப்போ கற்பழிக்கப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு பிறகு எரித்து கொல்லப்பட்ட நிலையில் ஒரு சிறுமியுடைய உடலை எடுக்கிறாங்க. அது யார் என்னன்னு பார்க்கும்போது அவங்க அதே பில்டிங்கில் குடியிருப்பில் வசித்த ஒருத்தன் தஷ்வந்துன்னு ஒரு ஆளை என்ன செய்கிறாங்க, இவன் தான் ஒரு ஆள் கொலை பண்ண ஆளுன்னு அவனை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவன் கொலை செஞ்சான் என்பதைக்குரிய ஆதாரங்களெல்லாம் அவன் திரட்டி வச்சு வழக்கு போடுறாங்க. வழக்கு கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி கொஞ்ச நாள் என்ன செய்கிறாங்கன்னா அவனுக்கு குண்டர் சட்டம் போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா 90 நாளில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணணும். குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணலை, எஃப்ஐஆர் போட்டாங்களே தவிர சார்ஜ் ஷீட் போடலை. நீதிமன்றத்தில் எஃப்ஐஆர் போட்டோம்னு சொன்னால் முதல் தகவல் அறிக்கை அதை கொண்டு கைது பண்ணிடுவாங்க. ஆனால் குற்றத்தை வந்து நிரூபிக்கும் விதமான ஆவணங்கள்லாம் சேர்த்து ரெண்டாவது தாக்கல் பண்ணுறதுக்கு பேர் சார்ஜ் ஷீட்னு சொல்லுவாங்க, அதாவது குற்றப்பத்திரிக்கை. அந்த 90 நாளுக்குள்ள குற்றப்பத்திரிக்கை நீங்கள் தாக்கல் பண்ணலைன்னா கோர்ட்டு ஜாமீனில் விட்டுருவாங்க. இவர் மீது இவ்வளோ பெரிய வழக்கை போட்டுவிட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து லேட் பண்ணுறாங்க. 90 நாள் அதை தாண்டிருச்சு, அதனால் அவரை ஜாமீனில் அவரை விட்டுடுறாங்க. அப்போ குண்டர் சட்டம்னு ஒன்று போடுறாங்க. குண்டர் சட்டத்தையும் தவறான முறையில் போட்டு அதிலிருந்து விடுவிச்சு வெளியே வந்துடுறாங்க, அவனை வெளியே விட்டுடுறாங்க. அதுக்கு பிறகு ஜாமீனில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய தாயாரை கொலை செஞ்சுட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு ஒரு அவங்க அம்மா கொலை செய்யப்படுறாங்க. அவன் ஜாமீனில் இருக்கிற ஒரு காலத்தில் அவனுடைய அம்மா வந்து கொலை செய்யப்படுறாங்க. கொலை செய்யப்பட்டவனை பார்த்தா இவனை காணான். அப்போ இவன் தான் கொலை பண்ணிட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கிற மாதிரி கேஸை போட்டு அவனும் தலைமறைவாக பம்பாய்க்கு போயிட்டான். போய் பம்பாயில் போய் அவனை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. வந்து அந்த வழக்கு நடக்குது, தாயை கொலை செஞ்ச வழக்கு நடக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க போலீஸ் எடுத்த எல்லா வழக்குலையுமே நிறைய சொதப்பி இருக்கிறாங்க. அதாவது தாயாரை கொலை செஞ்ச வழக்கு இருக்குல்ல, அதில் வந்து கொலை செய்யலைன்னு தீர்ப்பளிச்சிட்டாங்க ஏற்கனவே. இந்த தாயாரை கொலை செஞ்ச வழக்கில் வந்து அந்த தகப்பனார் இருக்கார்ல, அந்த அவனுடைய தகப்பன், அவன் என்ன செய்கிறான்னா இவன் கொலை செய்யலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவனை தான் சாட்சியாக்கி வச்சுருந்தாங்க போலீஸில். அந்த இப்போ கொல்லப்பட்ட பெண்ணுடைய கணவர், இவனுடைய அம்மா, இவனுடைய தகப்பன், அந்த தகப்பன் சாட்சி சொன்னான்ற முறையில் தான் அந்த கேஸை அவன் மேலே போட்டாங்க. அந்த கேஸ் இல்லாமல் போச்சு. குண்டஸ் போட்டாங்க, அதுவும் இல்லாமல் போச்சு. ஏன் அப்படி இல்லாமல் போகுதுன்னா அது ஒழுங்காக போடலை, அந்த மாதிரி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால் இதுக்கு வந்து தீர்ப்பளிக்கும் போது ஒரு மரண தண்டனையும் நீண்ட ஆயுள் தண்டனை, ஏராளமான ஆயுள் தண்டனையும் கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. அது எப்படி மகளிர் நீதிமன்றம் இருக்குல்ல, அதில் தான் இந்த மாதிரி கேஸெல்லாம் நடத்துவாங்க. பொதுவான நீதிமன்றத்தை நடக்காது. பெண் குழந்தைகள் பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தால் அது மகளிருக்கு உள்ள ஒரு நீதிமன்றத்தில் வச்சு நடத்துகிறாங்க. அதில் என்ன செய்கிறாங்கன்னா மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணுறாங்க. ஹைகோர்ட்டும் உறுதி செய்யுது, கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்க என்று தீர்ப்பளிச்சுட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் இது வந்து நிரூபிக்கப்படலை, அவன் குற்றவாளி கிடையாது, போலீஸார் வந்து இந்த குற்றத்தை சரியான நிரூபிக்கலை என்று சொல்லி அவனை வந்து எல்லாத்துலேருந்து விடுதலை செஞ்சு உடனே அவனை வெளியே விட்டுருங்க, அநியாயமாக கைது பண்ணியிருக்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த தீர்ப்பிலிருந்து நம்ம விளங்கி கொள்ள வேண்டிய பல விஷயம் இருக்கிறது. என்ன விஷயம்னு கேட்டால், இவங்க தீர்ப்புல அந்த நீதிபதிகள் சும்மா அப்படி தீர்ப்பளிக்க முடியாது. சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அது அமர்வில் நடக்க, ஒரு ஆள் விசாரிக்கலை, நீதிமன்ற அமர்வு ரெண்டு பேரும் விசாரிக்கக்கூடிய ஒரு அமர்வில் விசாரிக்கிறாங்க. அந்த விசாரித்து தீர்ப்பளிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் வந்து சிசிடிவி கேமரா வச்சு தான் இவன் தான் கொலை செஞ்சான்னு காட்டுறீங்க. அந்த சிசிடிவி காட்சியில் அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. சும்மா ஒரு அந்த பெண்ணு சிறுமி வெளியே போகிறதுக்கு ஒரு காட்சி, வெளியே போகிற காட்சி, அந்த அவன் வீட்டு பக்கம் போகிற மாதிரி காட்சி, அது வீட்டுக்குள்ளே போன மாதிரி காட்சி வரணும்ல. அந்த வீட்டுக்குள்ளே போணுச்சு, இல்லை இவன் இந்த வீட்டுக்குள்ளே வந்தான் இல்லை தூக்கிட்டு போனான்ற மாதிரி இல்லாமல் அந்த மேலேருந்து இறங்கி கீழே வரும்போது அவன் வீட்டுக்கிட்ட வர்ற மாதிரி வரைக்கும் தான் அந்த காட்சி இருக்கிறது. அப்போ அவன் வீட்டுக்குள்ளே தான் அவன் போனான்னு நீ எப்படி எடுத்தீங்க? இதை வச்சு அது இந்த சிசிடிவி காட்சி வந்து நிரூபிக்கிறதுக்கு போதுமான ஆதாரமாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த இவனுடைய இதையும் அந்த பெண்ணை கற்பழிச்சான்னு சொன்னால் அதுக்குரிய தடயங்கள் இருக்கும்ல, டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, ஒத்து போகலை. ஒத்து போகலைன்னு தெரிஞ்சு எப்படி தீர்ப்பளிச்சிங்க, நீங்கள் தண்டனை கொடுத்தீங்க? இவன் தான் அதை செஞ்சான்னு சொன்னால், கற்பழித்து கொலை செஞ்சான்னு சொன்னால் இவனுடைய தடயங்கள் அங்கே இருக்கும்ல, அதை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துப்பாங்கல்ல, அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து பொருந்தவில்லை. அப்போ கீழ்கோர்ட்டில் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு தீர்ப்பளிக்கிறீர்கள். சிறுமியை கொலை செஞ்சுட்டான் எவனையா தண்டிக்கணும் என்று நீங்கள் செஞ்சிருக்கீங்களே தவிர சட்டப்படி நீங்கள் செய்யவில்லை. கீழ்கோர்ட்டை கேட்குறாங்க, நீங்கள் சட்டத்தின்படி தீர்ப்பளிக்கிறதா இருந்தால் எந்த ஒரு கொலை, அதாவது கொலை செஞ்ச கொடுமையாக இருந்தாலும் இது நிஜமாக அவன் தான் செஞ்சாங்கிறது போலீஸரை வச்சா நம்ம நம்புகிறோம். போலீஸ் அப்படி கதையை கட்டி விட்டாங்க நம்ம நம்புகிறோம். அப்போ போலீஸார் வந்து நிஜமாக இருக்குமே என்று சொன்னால் அதுக்கு பெரிய ஏராளமான ஆதாரங்களை வந்து நிலைநாட்டி இருப்பாங்க. இது எவனோ அந்த கேஸ்லேருந்து இப்போ ஆளை கண்டுபிடிக்க முடியாததுனால யார் போட்டு செய்யணும்னு போலீஸார் ஜோடித்த கதை என்பது இந்த கோர்ட் தீர்ப்புல நமக்கு தெரிகிறது. இவன் தான் செஞ்சாங்கிறத எந்த வகையிலும் நிரூபிக்கவே இல்லை. அவன் கீழ் அதில் குடியிருக்கிறான், அவ்வளவுதான். அதே பில்டிங்கில் மேலே அவங்க இவங்க கீழே அவங்க குடியிருக்கிறான் என்பதை வைத்து இவன் தான் செஞ்சிருப்பான் என்கிற வகையில் செய்கிறீங்க. அடுத்து வந்து அந்த அவங்க அம்மா வந்து கொலை செய்யப்பட்டதை என்ன செய்கிறீங்கன்னா இவன் தண்ணில் போட்டு அதை இதை வலுப்படுத்துகிறாங்களாம் அப்படின்னு போட்டிங்க. அதில் வந்து அவங்க அம்மா கொலை செய்யலைன்னு அதுவும் தள்ளுபடி ஆகி போச்சு. அப்போ இந்த போலீஸ் என்ன ரெண்டு விஷயங்கள் இருக்கலாம். ஒன்று வந்து போலீஸார் வந்து எவனோ ஒருத்தனை போட்டு இந்த கதையை முடிச்சிருக்க முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா சிறுமி கொலை செய்யப்பட்ட பெரிய நாட்டையே உழுக்கின ஒரு சம்பவமாக இருந்துச்சு அது. 7 வயசு சிறுமியை கொலை செஞ்சு அதை கற்பழித்து கழுத்து அறுத்து அப்புறம் தீயில போட்டு எரித்து அந்த சம்பவத்தை கேட்கும் பொழுது எல்லாருக்கும் கோபமும் கொந்தளிப்பும் வருமா இல்லையா? அந்த கொந்தளிப்பை பயன்படுத்தி கொண்டு தேடுறாங்க, யாரும் கிடைக்கல என்பதற்காக வேண்டி எவன் தலையிலையாவது போட்டு செய்கிறது போலீஸுக்கு உண்டு. அதை இன்னும் திருந்தலை. தமிழக போலீஸாக இருந்தாலும் சரி, இந்திய போலீஸாக இருந்தாலும் சரி, அந்த அஜித்குமார் கேஸ்லேருந்து அந்த நகையை திருடு போகாத ஒரு நகையை திருடு போனதாக வைத்து கொண்டு அடித்து ஒருத்தனை சாவடிச்சாங்க இல்லையா? அந்த மென்டாலிட்டி உள்ள போலீஸார் தான் அதிகமாக இருக்கிறார்கள். கேஸை முடிக்கணும்.
நீ எனக்கு இறைவனா? குற்றவாளி கிடைக்காட்டி தேடிட்டே இரு. எத்தனை வழக்குலன்னு தேடிட்டு இருக்கல இல்லையா? ராமஜெயங்கிற நேருடைய தம்பி கொலை செய்யப்பட்டார், அது ஒன்றும் கண்டுபிடிக்கல. வருஷம் பல வருடங்கள் ஓடி போய் விட்டது. அப்போ அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் எதுக்காக பொய்யா செய்கிறீங்க அப்படிங்கிறது இதில் விளங்குறது. இது இந்த டிஎன்ஏ பொருந்தலண்டால என்ன அர்த்தம்? இவங்க வந்து ஒரு செட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தமாகுது. அப்போ எல்லாமே செட்டிங் பண்ணப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. நீங்கள் ஆதாரங்களை சமர்ப்பிக்கலை என்று சொல்லி அந்த சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஆவணத்தை தான் பார்ப்பாங்க. அதில் கீழ்கோர்ட்டில் மாதிரி சாட்சியெல்லாம் விசாரணையெல்லாம் திருப்பிலாம் செய்ய மாட்டாங்க. மேல்முறையீட்டில் வந்து அந்த இதெல்லாம் நடக்காது. ஆவணங்கள் கரெக்டாக இருக்குதாங்கிறத தான் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஆவணங்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எதை காரணமாக வச்சு குற்றமாளிங்கிறீங்களோ அது நிரூபணமாகலைன்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் ரெண்டு விஷயம் இருக்கலாம். ஒன்று வந்து இவர்கள் பொய்யாக எவன் மீதோ வழக்கு போட்டிருப்பார்கள். அப்படி போட்டிருப்பார்களே ஆனால் இது கேவலம், திருந்தணும். காவல்துறை என்ன செய்யணும்? ஒரு வழக்கை நடத்துறீங்கன்னா அதை வந்து ஒரு சரியான ஆளை பிடிச்சி நீங்கள் நடத்தணுமே தவிர உங்களுக்கு விளையாட்டு போல் இது மாதிரி நூறு கேஸில் இது மாதிரி விடுதலை ஆயிரும், உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன நீதி? அந்த பிள்ளையை பறி கொடுத்த பெற்றோர் இருப்பாங்களே, யாருன்னு தெரியாமல் இன்றைக்கி விடுதலை ஆகிட்டான்னு அவங்க நினைப்பாங்க, கொலை செஞ்சவனு விடுதலை செஞ்சுட்டாங்கன்னு அவங்க நினைப்பாங்க. இந்த நாட்டில் நீதி கிடைக்கலன்னு நினைப்பாங்க. நீங்கள் செஞ்ச ஒரு வேலையின் காரணமாக இந்த நாட்டில் நீதி இல்லைங்கிறது வரும். அது ஒரு காவல்துறை செய்கிறாங்க. சில விஷயத்தில் சரியான குற்றவாளியை பிடிச்சாலும் ஏனோ தானோ என்று எடுப்பார்கள். சரியானவனாக இருந்தான்னு வைங்க, அதுக்குரிய ஆவணங்கள் சாட்சியங்களை எல்லாம் நீங்கள் வந்து உண்டாக்குற உங்கள் வேலை தானே. இதுக்கு ஒரு சாட்சியும் நீங்கள் காட்டலையேங்கிறாங்க. நீதிமன்றம் கேட்குறாங்க, இவன் தான் அதை செஞ்சாங்கிறதுக்கு நான் பார்த்தேன்னு ரெண்டு சாட்சி வேணுமா இல்லையா? ஐ விட்னஸ் இல்லாமல் எப்படி நீ குற்றத்தை நிரூபிக்க முடியும்? எல்லாம் ஊகமாகத்தான் எல்லாம் செஞ்சுருக்கீங்களே தவிர இதுக்கு எந்த ஒரு அதை பார்த்த சாட்சிகள் யார், அதை நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு கேட்குறாங்க. அதாவது இவன் தான் கொலை ஒன்று வந்து கடத்தி விட்டு போன மாதிரி, அல்லது போட்டு எரிக்கிற மாதிரி, அல்லது போட்டு கருத்தை அறுக்கிற மாதிரி, அல்லது கற்பழிக்கிற மாதிரி நான் பார்த்தேன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. அந்த சிறுமியை இவன் கடத்திக்கிட்டு எங்கேயோ போகிற மாதிரி ரெண்டு சாட்சி பார்த்துருக்கணும். அப்போ யாருமே பார்க்காம நடந்த ஒரு விஷயத்துக்கு அதை முடிக்கணுங்கிறக்காக என்ன முடிக்க பார்க்குறீங்க? அப்போ இந்த குற்றத்தை வந்து அவன் தான் செஞ்சான்று போலீஸ் கருதினால் அதுக்கு உரிய முறையில் ஆவணங்களை தயார் பண்ணி உடைக்க முடியாத அளவு குற்றவாளியை தண்டிக்கிற அளவுக்கு வலுவான முறையில் செஞ்சு பொறுப்போடு செய்கிறாங்கன்னா கிடையாது. எதை போட்டோம் கேஸை போட்டோமோ கோர்ட்டில் முடிஞ்சு வச்சுக்காது, அதுக்கப்புறம் நமக்கு வேறு வேலை இருக்குன்னு போயிடுறாங்க. அப்போ இது பொய்யான கேஸாக இருந்தாலும் போலீஸ் மேலே தப்பு இருக்கிறது, சரியான கேஸாக இருந்தாலும் அதை சரியாக நடத்தலை நீங்கள். அவன் தான் குற்றவாளியாக இருந்தால் அதை ஒழுங்காக நடத்திடுறது அப்படி சொல்லியிருக்க முடியாத, ஆதாரங்கள்லாம் தப்பு தப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஆகிருக்குமே, எத்தனை அப்பாவிகள் நீங்கள் இது மாதிரி செய்வீங்க? ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு குற்றவாளியை தப்பிக்க விட்டாலும் உங்களுடைய குற்றம் தான் அது. குற்றமற்றவனை குற்றவாளி நீங்கள் ஆக்கியிருந்தால் குற்றம் தான். இப்போ இது ரெண்டில் ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியும். ஒன்று ஒன்று பொய்யா வழக்கு போட்டிருக்கணும் கோர்ட்டு சொன்ன மாதிரி, அல்லது நீங்கள் மெய்யாக வழக்கு போட்டால் கூட அது உரிய முறையில் நீங்கள் ஆவணத்தை வந்து நீங்கள் தாக்கல் பண்ணலைன்னா உங்களுடைய பொறுப்பற்ற தன்மை.
நீதி வழங்குற கடமை நீங்கள் சரியாக செய்யலை. அந்த கொலை செய்யப்பட்ட சிறுமியுடைய குடும்பத்தாருக்கு, தாய் தந்தையருக்கு நீதி நீங்கள் வழங்கவில்லை, சமுதாயத்துக்கு நீதி வழங்கவில்லை அப்படிங்கிறது ஆகுமா இல்லையா? அதனால் அந்த அந்த வெள்ளைக்காரங்காலத்து அந்த போலீஸுடைய மெத்தட்லாம் மாறி அறிவுபூர்வமாக உலக நாடெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. துப்பு துளுக்கிற விஷயத்தில் ரொம்ப ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானவர்கள் பெருமடிக்கிறாங்களே தவிர அப்படி எந்த ஒன்றையும் துல்லியமாக செய்யக்கூடிய ஒரு திறமை இல்லை. மறு ட்ரைனிங் கொடுத்து இவர்களை சரியாக பக்குவப்படுத்தி எடுக்கலை என்று சொன்னால் இது மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடக்கும் என்பதை ஒரு தகவலுக்காக சொல்லிக் கொடுக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.